தூர்வாருங்கள், தூர்வாருங்கள். இந்த குளத்தில் தூர்வாரி நெடுங்காலமாகிவிட்டது. இந்த குளத்தில் தூர்வாரி நெடுங்காலமாகிவிட்டது. குப்பைகள் செறிந்து, அழுக்குகள் கலந்து, ஆற்று வாழை நிறைந்து, நனையாவராட்டி படர்ந்து நாசமாகிவிட்டது இந்த குளம். இங்கு அடியில் நடக்கும் அசம்பாவிதங்கள் அம்பலமாவதில்லை. இங்கு அடியில் நடக்கும் அசம்பாவிதங்கள் அம்பலமாவதில்லை. வரால்களெல்லாம் மீனவர்களால் வெளியேற்றப்பட்டதால் குரத்தைகள் ஒன்றாகி குட்டி ராஜ்யம் நடத்துகின்றன. வரால்களெல்லாம் மீனவர்களால் வெளியேற்றப்பட்டதால் குரத்தைகள் ஒன்றாகி குட்டி ராஜ்யம் நடத்துகின்றன. மீன் குஞ்சுகளோ பாவம், குரத்தையின் கட்டளைக்கு குனிந்து பணிந்து குறுகி நிற்கின்றன. மீன் குஞ்சுகளோ பாவம், குரத்தையின் கட்டளைக்கு குனிந்து பணிந்து குறுகி நிற்கின்றன. தவளைகள் மட்டும் எதிர்ப்பை வெளியிட கரையிலே நின்று கத்தித் தொலைக்கின்றன. தவளைகள் மட்டும் எதிர்ப்பை வெளியிட கரையிலே நின்று பாதுகாப்பாய் கத்தித் தொலைக்கின்றன. வலை வீசுவதற்காக வலம் வரும் மீனவன் வாய்ப்பில்லாமல் வருந்தித் திரும்புகிறான். வலை வீசுவதற்காக வலம் வரும் மீனவன் வாய்ப்பில்லாமல் வருந்தித் திரும்புகிறான். எனவே யாராவது இந்த குளத்தை தூர்வாருங்கள். ஏன் எல்லோரும் சேர்ந்தாவது இந்த குளத்தை தூர்வாருங்கள். தூர்வாருங்கள்.